நைட்டு படுக்கும்போது ரெண்டு சொட்டு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின் வந்து காலையில் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து அரிசி நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா இதே தண்ணியோடு சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கேரட்டை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே அரிசியும் கேரட்டும் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அன்ஈவன் ஸ்கின் டோன் நல்லா வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியோடவே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி அதோட ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் விட்டமின் இ ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு நைட்டு நீங்கள் படுக்கும்போது நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீரமை நல்லா உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நைட் தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா ஈவனாக இருக்கும் ஸ்கின் டோன். எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை கூட செக் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பில்லர் மாதிரி உங்களுக்கு கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வச்சிங்கன்னா ரொம்ப அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு வச்சு யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.